நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 21/9/2024 ஆண்டு. திருகணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் மணி 1 நிமிடம், திதி பின்னிரவு 11 மணி 42 நிமிடம் வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் காலை 8 மணி 3 நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி. நாம யோகம் மாலை 5 மணி 33 நிமிடம் வரை வியாகதம், பின்பு அர்ஷனம். கரணம் இரவு 11 மணி 42 நிமிடம் வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம், அமிர்த யோகம், சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் நண்பகல் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:45 முதல் 11:45 வரை, இரவு 9:30 10:30 வரை. சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை 8 மணி 3 நிமிடம் வரை உத்திரம், அதன் பின்பு அஸ்தம். நேத்திரம் இரண்டு கண்ணும் திறந்திருக்கும், ஜீவன் முழுவதும் இருக்கும். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி விநாயக பெருமானுக்கு உகந்த ஒரு நாள். இன்றைய நாள் அதுவும் சனிக்கிழமையோடு இணைந்து வருவது, அஸ்வினி நட்சத்திரமும் இருக்கிறதுனால இன்றைய தினம் விநாயக பெருமானை வணங்குவது மிக மிக நன்மை. அதே போல இன்றைய தினம் புரட்டாசி முதல் சனிக்கிழமை. அதுவும் முதல் சனிக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு பிடித்த 5 வித உணவு சித்ரான்னா அப்படின்னு சொல்லக்கூடியது. சித்ரான்னானா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. 5 விதமான சாப்பாடு. அந்த 5 விதமான சாப்பாட்டை இன்றைய தினம் செய்து பெருமாளையும் இன்னைக்கு வணங்குவது மிக சிறப்பு. சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கன்னி லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் மாந்தியும் கேது பகவானும், துலாத்தில் சுக்கிர பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கார், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் சந்திர பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான், சிம்மத்தில் புத பகவான். சரி, நம்ம இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை நாம் வணங்குகிறோம். பெருமாளை வணங்குவதால் என்ன, இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு ஒரு கதையே இருக்கு. இந்த புரட்டாசி மாதத்துல இந்த கதையை படித்தாலோ கேட்டாலோ செய்த பாவங்கள் அத்தனையும் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்று ஒரு ஐதீகம். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம். அதாவது 12 மாதமும் நம்ம சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடு எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் வரும். ஆனா இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம பெருமாளை வணங்குவது எப்படி, எதனால இந்த வழக்கம் வந்தது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கதையை நீங்க கேளுங்க, காதால கேட்டாலும் பாவங்கள் தீரும். வழக்கம் போல காலை எழுந்து மன்னன், அந்த நாட்டு மன்னன் சுத்தபத்தமா குளிச்சுட்டு எப்பொழுதும் போல பெருமாள் சிலைக்கு முன்பு வந்து அமர்ந்து இந்த பூக்கள் எல்லாம் எடுத்து, அதுவும் பூக்கள் என்ன பூக்கள்னா தங்கத்தால் ஆன புஷ்பம், வெள்ளியால் ஆன புஷ்பங்கள், வாசனை மிகுந்த மலர்கள் எல்லாத்தையும் போட்டு பண்ணிக்கிட்டே வருவாராம். அன்றைய தினம் பண்ணும்போது எல்லா பூக்களும் களிமண்ணா மாறி போச்சாம். களிமண்ணா மாறும்போது இவருக்கு ஒண்ணுமே புரியலையாம். என்ன இது, வெள்ளி தங்கம் வாசனை மலர் எல்லாமே களிமண்ணா மாறிடுச்சே அப்படின்னு ரொம்ப குழப்பத்துல இருக்கும்போது இறைவனை வேண்டார், எனக்கு நீங்க கனவுலையாவது வந்து சொல்லணும் அப்படின்னு. அப்போ கனவுல வந்து சொல்றார், இந்த உங்களுடைய குழப்பத்துக்கு ஏதாவது தவறு நடந்திருக்குமோ அப்படின்னு இவர் யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது கனவுல வந்து சொல்றாரு பெருமாள். என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னுடைய குழப்பத்திற்கெல்லாம் விடை தெரிய வேண்டுமென்றால் நீ நாளைய தினம் பீமாவை போய் காண வேண்டும் என்று சொல்கிறார். பீமா யார் என்றே இவருக்கு தெரியாது, இன்னும் குழப்பம் அதிகம். மறுநாள் காலையில எழுந்த உடனேயே மன்னன் என்ன பண்றாரு, வேலையாட்களை எல்லாம் அனுப்பி இந்த பீமா யார் அப்படின்னு விசாரிச்சுட்டு வா அப்படின்னா, அவர் மண்பானை செய்யும் குயவர். அவர் என்ன செய்யறாரு, அந்த மண்பாண்டம் செய்து கொண்டு இருக்கும் போதே நாராயணா நாராயணா கோவிந்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டே செய்வார். அப்போ இந்த குயவனை தூரத்துல நின்று பார்க்கிறார் மன்னர். அந்த குயவன் என்ன செய்கிறார், பானை செய்து கொண்டே இருக்கின்றார். பானை செய்யும் போதே கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த சமயம் பார்த்து அவருக்கு முன்னால் பெருமாள் காட்சி தருகிறார். பெருமாளை பார்த்து அவனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தன் கையில் இருந்த களிமண்ணில் பூக்களை செய்து பெருமாள் பாதங்களில் போட்டு பெருமாளை வணங்குகிறார். எப்படி பாருங்க, மன்னனுக்கு ஒன்றுமே புரியல. கோவில் கட்டி தங்கம் வெள்ளியாலான பூக்களால் நம்ம அர்ச்சனை செய்கிறோம், என்னுடைய கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கவில்லை. ஆனால் சாதாரண ஒரு குயவன் இவனுடைய பக்திக்கு பெருமாள் காட்சி தருகிறார் என்றால் அந்த குயவனுடைய பக்தியில் எவ்வளவு உன்னதம் இருக்க வேண்டும் என்று நினைத்து பெருமிதம் அடைகிறார் மன்னர்.
அந்த மன்னனுக்கு அப்போதுதான் புரிந்தது, பக்தி என்பது நாம் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களில் அல்ல. அப்பொழுதுதான் மன்னனுக்கு புரிந்தது. என்ன புரிந்தது? பக்தி என்பது நாம் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களில் அல்ல, நம்முடைய சுயநலம் இல்லாத உண்மையான மனதும் சுயநலம் இல்லாத வேண்டுதலுமே உண்மையான பக்தியை எடுத்து காட்டுவது என்பதை மன்னன் மனதார உணர்ந்து விட்டார். அப்போ இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரிகின்றது? இறை வழிபாட்டிற்கு உண்மையான மனதுதான் முக்கியம். ஜாதி, மதம், இனம், பணம், காசு இவர்களை பார்த்து என்றுமே இறைவன் அருளாசியை கொடுப்பது கிடையாது. இந்த கதை உணர்த்தும் வகையில் இன்றும் திருப்பதியில மண்பாண்டங்கள்ல சில நெய்வேத்தியங்களை பிரத்யேகமாக வைத்து பெருமாளுக்கு படித்து வருகிறார்கள். இன்னும் அந்த தாத்பரியத்தை விடாமல் பெருமாளுக்கு மண்பாண்டத்துல நெய்வேத்தியம் வைத்து படைக்கிறார்கள். இது குறிப்பிடத்தக்கது. பெருமாள் தரிசனத்தை பெற்ற குயவனுக்கு அன்றைய தினமே அவருக்கு நல்ல மோட்சம் கிடைத்து அந்த குடும்பம் நன்றாக இருந்து கொண்டு வருகிறது. இப்பொழுதும் திருப்பதியில குயவன் மண்பாண்டம் கொண்டு வந்த பிறகு அதில் நெய்வேத்தியம் படைத்த பிறகுதான் மற்றதை அங்கு செய்வார்கள். அதனால இந்த பெருமாள் சனிக்கிழமை இன்றைய வழிபாடு, இது நடந்தது எந்த மாதம் என்றால் புரட்டாசி மாதம். அதனாலதான் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை அன்று இது நடந்ததுனால புரட்டாசி சனிக்கிழமைக்கு அவ்வளவு ஒரு பிரசித்தம் பெற்றது. அதனால இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடிந்த தயிர் அன்னம் வைக்கலாம், சித்திரன்னம் வைக்கலாம், வைத்து படையல் படைக்கலாம். பெருமாளை மனதார கும்பிடுங்கள். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொதுப்பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொதுப்பலன் என்னவென்று பார்ப்பதற்கு முன்பு ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு நிறைய விஷயத்த சொல்லிட்டேன். இந்த குலதெய்வ வீட்டிற்கு வருவதற்கு யந்திரங்கள், அதே மாதிரி வியாபார விருத்திக்கான தாய்த்து, தொழில் விருத்தி, தன விருத்தி, கணவன் மனை ஒற்றுமை, அதற்கு தாய்த்து இதெல்லாம் கொடுக்கப்படும். நிறைய பேர் வாங்கி நல்லா இருக்கு, இப்போ நாங்கள் ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது கேட்கும்போது. அதனால் அதே போல் வீடு விற்க முடியாமல், நிலம் வீடு விற்க முடியாமல் இருக்கீங்க. இப்போ சில வீட்டிலலாம் சல்லிய தோஷம் இருக்கும். சல்லிய தோஷம் அப்படின்னா ஒரு வீடு 50 வருஷம் 60 வருஷம் ஆயிடுச்சுன்னா அந்த வீட்டிற்கு 30 வருஷம் ஆனாலே அதுக்கு உயிர் இருக்காது. அந்த மாதிரி இருக்கின்ற இடம் சில வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி இருக்கும், திடீர் திடீர்னு இடிஞ்சு போகும்.
இந்த பூர்வீக சொத்து அந்த மாதிரி இருக்க பிரச்சனைக்கு எந்திரம் கொடுக்கப்படும். அந்த இடத்துல நீங்கள் புதைச்சிங்கனாலே உங்களுக்கு அங்கே இருக்கின்ற சில பிரச்சனைகள்லாம் வெளியில் போகும். சல்லிய தோஷம்லாம் வெளில போகும். சல்லிய தோஷத்துக்கு பரிகாரங்கள் உண்டு, சொல்லப்படும். அதை நீங்களே செஞ்சுக்கலாம், வேற ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி படிக்கிற பிள்ளைகள், ரொம்ப மன அழுத்தம் உள்ளவங்களுக்கெல்லாம் மலர் மருந்து, அதெல்லாம் ரொம்ப விலைலாம் கிடையாது. மிஞ்சி போனால் 750 ரூபாக்குள்ளே தான். அதே மாதிரி படிக்கிற பிள்ளைகள் ஞாபக சக்தி பெருகுவதற்கு அதையும் கொடுக்கலாம். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அதாவது ஞாபக சக்தி இன்னைக்கு பெருகும். இதுவரைக்கும் நினைவாற்றலில் இருந்து வந்த மந்தத்தன்மையெல்லாம் விலகி ஞாபக சக்தி பெருகும். எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனோபக்குவம் ஏற்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகளை பொறுமை தேவை. ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வங்கள் அதிகரிக்கும். கால்நடை துறையில் இருப்பவர்களெல்லாம் இன்றைய தினம் கவனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். நண்பர்கள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். உத்தியோகத்துல வேகம் அதிகரிக்கும். இன்றைய நாள் பொறுமை தேவையான ஒரு நாள். அதிசய திசை மேற்கு திசை. அதிசய எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு மனப்பக்குவம் ஏற்படும். பரணி நட்சத்திர பொறுமை தேவை. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். புதிய முயற்சிகளும் தாமதமாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணம். சகோதரர்கள் உங்களோட இருந்தவர்கள் அதே போல விட்டு கொடுத்து சென்றால் மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் விட்டு கொடுத்து செல்லணும், அதே மாதிரி அவர்களும் விட்டு கொடுத்து சென்றால் இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். மற்றவர்கள் பற்றிய கண்ணோட்டங்கள் மாற்றம் ஏற்படும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்லாம் அதிகரிக்கும். சில அனுபவங்கள் மூலம் புதிய கண்ணோட்டம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாக அமையும். அதிசய தெற்கு திசை. அதிசயன் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் நீங்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் எல்லாம், உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். உத்தியோகத்தில் சாதகமான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். நினைத்த வேலையை செய்து முடிப்பீங்க. உறவினர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும். பயணங்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள்லாம் குறையும். கலைத்துறையில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம்.
அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் சாதகமான ஒரு நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் உள்ளவர்களிடத்தில் மனம் விட்டு பேசுவீங்க. அதே போல உங்களுடைய மனதில் ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். தாழ்வு மனப்பான்மை எல்லாம் தூக்கி அப்படி ஓரமா எரிஞ்சிடுங்க. எந்த ஒரு செயலும் விவேகத்தோடு செயல்படுங்க. சமூக பணிகளில் பொறுமையோடு செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. மற்றவர்களுக்கு வாக்குறுதி அளிப்பதை தவிர்த்துருங்க. வாடிக்கையாளர்களிடம் பணியோடு செயல்படுங்கள். இன்றைய நாள் உற்சாகம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பமான ஒரு நாளாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்படுங்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் படிவோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல்லாம் இன்னைக்கு ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கையில் சில மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாள். எதிலும் தனித்தன்மையோடு செயல்படுத்தக்கூடிய ஒரு தருணம். அதே போல இறை சார்ந்த பணியில லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். பெரியோர்களின் ஆலோசனை உங்களுக்கு நல்ல ஒரு மன தெளிவை ஏற்படுத்தும். இன்றைய நாள் மதிப்பு, மரியாதை, பாராட்டு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்துக. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இன்றைய தினம் நிதானத்தோடு எதையும் செய்யுங்கள். அதே மாதிரி பிள்ளைகளிடத்தில் பொறுமையோடு பேசுங்க, பொறுமையோடு நடந்து கொள்ளுங்கள். சந்தேக உணர்வை தவிர்த்துருங்க. திடீர் செலவுகளால் நெருக்கடிகள்லாம் ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கை நீங்கள் வைத்தால்தான் எதையும் செய்ய முடியும். நிறைய மாற்றங்களும் ஏற்படும். கனிவான பேச்சுகள் நல்ல மதிப்பை ஏற்படுத்தும். எதிர்பாராத சில உதவிகரம் கிடைப்பதில் தடை தாமதம் உண்டாகும். இன்றைய நாள் நிதானத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. அஸ்தம் நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றமான ஒரு நாள்.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். தள்ளி போன சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு தருணம். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்க தெளிவு ஏற்படும். பிள்ளைகள் வழியில ஒற்றுமை ஏற்படும். எதிலும் சுறுசுறுப்போடு செயல்படுவீங்க. வாழ்க்கை துணைவரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். சகோதரர்களால் புத்துணர்ச்சி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. இன்றைய நாள் எதை செய்தாலும் கனிவோடு நிதானத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வீட்டில் சுபகாரியம் நடைபெறக்கூடிய ஒரு தருணம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உயர்கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். கடன் சார்ந்த செயலில் சிந்தித்து செயல்படுங்கள், நன்றாக இருக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள்லாம் படிப்படியாக குறைகின்ற ஒரு தருணம். சேமிக்கும் பழக்கம் மேம்படும். உத்தியோகத்தில் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய நாள் ஊக்கம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் காவி நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, சகோதரர்கள் எண்ணங்களை புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் உங்களிடம் இன்னைக்கு ஏற்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. மனதளவில் புதிய சிந்தனைகள் ஏற்படும். கலைத்துறையில் மேன்மை ஏற்படும். சக ஊழியர் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்பட வேண்டியது அவசியம். எதிலும் தனித்து செயல்படுவது, அதை சார்ந்த சிந்தனைகள் இதெல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய இசை வடக்கு திசை. அதிசய எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகரம்லாம் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். பிள்ளைகள் பற்றிய புரிதலும் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். வேலையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். தனம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். இடமாற்றங்கள் மூலம் அனுகூலமான சூழல்லாம் ஏற்படும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான யோகம் இன்னைக்கு அமைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் உழைப்பு மேம்படும். அதே மாதிரி உழைப்புக்கு ஏற்ற இன்னைக்கு நல்ல பலனும் கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திர கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். மனதளவில் ஒரு புதிய தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமையும். சகோதர வகையில் அனுசரித்து செல்லுங்கள். வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது ஒரு புதிய அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். விளையாட்டுத் துறையில் ஆர்வங்கள்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் நெளிவு சுழிகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. நிறைய பாராட்டுகளை பெறலாம். எழுத்து சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கு நான் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் நல்ல ஒரு உற்சாகம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துக. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர் புதிய அனுபவம் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களை, மீனராசி நேயர்கள் உறவினர் வழியில நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள்லாம் உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் அறிமுகம் ஏற்படும். வியாபாரத்தில் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். பழக்க வழக்கங்கள் சில மாற்றங்கள் ஏற்படும். நண்பர்களின் வழியில அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். அதே மாதிரி போட்டி சார்ந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்த. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் மாற்றங்கள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்தால் இன்றைய நாள் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.